துயர் துடைத்த கம்மெத்த அன்றும் இன்றும் என்றென்றும் உங்களுடன் நாம். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறுமா? பாராளுமன்றத்தில் இன்று விவாதம்.
ඔවුන්ගේ යෝජනා අරගෙන.
நெல்லுக்கான நிர்ணய விலைகள் அறிவிப்பு. ஊழியர் சோமலாப நிதிய சட்டத்தின் கீழ் அங்கத்தவர்களை பதிவு செய்யும் புதிய நடைமுறை ஆரம்பம். நிகழ்நிலை காப்பு சட்டத்தில் அரசாங்கம் புதிய திருத்தங்களை மேற்கொள்ள உள்ளதாக சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்திற்கு அறிவிப்பு. மத்தள சர்வதேச விமான நிலையத்தினால் வருடாந்தம் மூன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் நட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள். நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல்லை கொள்வனவு செய்வதற்கான நிர்ணய விலைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதற்கிணங்க ஒரு கிலோ நாட்டரிசி நெல் நூற்று இருபது ரூபாவிற்கும், ஒரு கிலோ சம்பா நெல் நூற்று இருபத்தைந்து ரூபாவிற்கும், ஒரு கிலோ கீரி சம்பா நெல் நூற்று முப்பத்தி இரண்டு ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். உரிய தரத்தை கொண்ட உலர்ந்த எடை கொண்ட நெல் மாத்திரம் நாளை முதல் கொள்வனவு செய்யப்படும் என அமைச்சர் கே டி லால்காந்த் குறிப்பிட்டார்.
නාඩු වී අලෙවි මණ්ඩලය මිලදී ගන්නවා කිලෝ එකක් රුපියල් එකසිය විස්සකට.
நாட்டரிசி நெல்லினை சந்தைப்படுத்தல் சபையினால் ஒரு கிலோகிராமை நூற்றி இருபத்தைந்து ரூபாவிற்கு கொள்வனவு செய்வார்கள்.
ඒ වගේම සම්බා කිලෝ එකක්, ඒ කියන්නේ ප්‍රමිතිගත වී කිලෝ එකක් මිලදී ගන්නවා රුපියල් එකසිය විසිපහකට.
அதேபோன்று ஒரு கிலோகிராம் சம்பா நெல்லினை நூற்றி இருபத்தைந்து ரூபாவிற்கு விலை கொடுத்து வாங்குவார்கள்.
ඒ වගේම කීරි සම්බා කිලෝ එකක් මිලදී ගන්නවා එකසිය තිස්.
ஒரு கிலோகிராம் கீரி சம்பா நெல்லினை நூற்று முப்பத்தி இரண்டு ரூபாவிற்கு கொள்வனவு செய்வார்கள்.
මේ තමයි වී අලෙවි මණ්ඩලය ගන්න මිල.
இதுவே நெல் சந்தைப்படுத்தல் அதிகார சபையினால் கொள்வனவு செய்யப்படும் விலைகளாகும்.
එතකොට අපි ගොවි ජනතාවගෙන් ඉල්ලා සිටිනවා නාඩු, ඒ වගේම සම්බා සහ කීරි සම්බා මේ ප්‍රකාශ කරලා මිලට වඩා අඩුවෙන් විකිණීමට ඔබට අවශ්‍ය වෙන්නේ නැහැ.
அதனால் நாங்கள் விவசாயிகளிடம் கோரிக்கை விடுக்கிறோம். நாட்டரிசி, சம்பா, கீரி சம்பா ஆகிய நெல்லினை நாங்கள் அறிவித்த விலைக்கு குறைவாக உங்களுக்கு விற்பனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
මොකද වී අලෙවි මණ්ඩලය මේ මිලට වී මිලදී ගන්නවා.
நெல் சந்தைப்படுத்தல் சபை இந்த விலைக்கு நெல்லை விலை கொடுத்து கொள்வனவு செய்வார்கள்.
හැබැයි කවුරුන් හෝ විසින් මේ වී අලෙවි මණ්ඩලය ප්‍රකාශ කරලා තියෙන මිලට වඩා වැඩි මිලකට වී මිලදී ගන්නවා නම් ඒක අපිට ප්‍රශ්නයක් තමයි අපි ගන්න මිල.
ஆனால் யாரேனும் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் விலையை விட அதிகமான விலைக்கு பெற்றுக்கொண்டால் அது பிரச்சனை இல்லை. நாம் இந்த விலைக்கை பெற்றுக்கொள்வோம். நெல்லின் விலையை நிர்ணயம் செய்யும் போது விவசாயிகளுக்கு ஒரு கிலோவுக்கு செலவாகும் தொகை உள்ளது.
වී මිල තීරණය කිරීමේදී ගොවියට වී කිලෝ එකට යන පිරිවැයක්, ඒ පිරිවැය සඳහා වී කිලෝ එකකට ලාභය සඳහා, ඒ කියන්නේ වී ගොවියාගේ ලාභය සඳහා පිරිවැයෙන් තුනෙන් එකක් ගොවියට අර පිරිවැයට ලබා දෙනවා.
இந்த செலவினை விவசாயி பூர்த்தி செய்யும் வகையிலும் லாபத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கிலும் மூன்றில் ஒரு பங்கு சேர்த்து விவசாயிகளுக்கு வழங்கப்படும். யாருடைய கொள்கைகளுக்கும் அகப்பட வேண்டாம் என விவசாயிகளுக்கு கூறுகிறோம். இப்போது நெல் சந்தைப்படுத்தல் சபையின் விலை தெளிவாக உள்ளது.
ගොවීන්ට ආරාධනා කරනවා කාගේවත් කොල්ල කෑම වලට අහු වෙන්න යන්න අවශ්‍ය නැහැ.
ஆனால் நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு உங்களது நெல்லை வழங்குங்கள்.
වී අලෙවි මණ්ඩලයේ මිල පැහැදිලි.
அதனூடாக நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் கிடைக்கும் நெல் களஞ்சியப்படுத்தப்பட்டு சரியான நேரத்தில் சந்தைக்கு விடுவிக்கப்படும்.
වී අලෙවි මණ්ඩලයට තමන්ගේ වී ගෙනල්ලා ලබා දෙනවා. ඒ තුලින් බලාපොරොත්තු
சிறிய மத்திய ஆலைகளுக்கு களஞ்சியப்படுத்துவதற்கு எம்மால் வழங்கப்படும் களஞ்சிய சாலைகளில் சேர்க்கப்பட்டு தேவையான சந்தர்ப்பத்தில் சந்தைக்கு விடுவிப்போம். அத்தோடு அரிசியின் விலை நுகர்வோருக்கு லாபமாக கிடைக்கும் வகையில் முகாமைத்துவம் செய்வதற்கு நாம் தலையிடுவோம். ஆனால் கடந்த காலத்தில் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் நெல் களஞ்சியப்படுத்தப்படவில்லை. அதனால் முழுமையாக அரிசியின் விலை மாஃபியா செயற்படுவதற்கு இடம் வழங்கப்பட்டது. ஆனால் நுகர்வோர் அதிகார சபை சில சுற்றிவளைப்பு தலையீடுகளில் ஈடுபட்டது. நுகர்வோர் அதிகாரிகளும் சில சந்தர்ப்பங்களில் பலத்துடன் செயற்படாமையால் நுகர்வோர் சேவைகள் முழுமையாக வீழ்ச்சியடைந்தமையால் அரிசியை முகாமைத்துவம் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டது. நாம் இப்போது அதில் தலையிட்டுள்ளோம். அதனால் நெல் சந்தைப்படுத்தலூடாக ஆரம்ப சமிக்ஞையை காட்டுவதற்கு ஆரம்பித்துள்ளோம். கடந்த காலத்தில் விவசாய அமைப்புகள் விலை தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்தன. நாம் நிர்ணய விலையை அறிவிப்பது தொடர்பில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டனர். எவ்வித விலையை யார் கூறியிருந்தாலும் நாம் விவசாயிகளுக்கு நியாயம் ஏற்படும் வகையில் விலையை அறிவித்துள்ளோம். நாம் சரியான நேரத்திலேயே விலையை அறிவித்துள்ளோம். விவசாய சங்கங்களுக்கு ஏற்ற வகையிலும் அரசியல்வாதிகளுக்கு ஏற்ற வகையிலும் நெல் சந்தைப்படுத்தல் சபை விலையை அறிவிக்கவில்லை.
වී මිල ප්‍රකාශ කරන්නේ සහ මිලදී ගන්නේ.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான சட்டப்பூர்வ நிலை திகதி தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் வாத பிரதிவாதம் நடைபெற்றது.
මම මේ නැවත
முக்கியமான விடயம் என்பதால் மீண்டும் கேட்கின்றேன். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கூறியிருந்தார். உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு சபாநாயகருக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்றார். அதனால் வெள்ளிக்கிழமை மீண்டும் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தீர்ப்பு அனுப்பப்பட்டுள்ளது என வியாழக்கிழமையே கூறினார்.
තුමා වෙත යවලා තියෙන්නේ. ඒ නිසා සිකුරාදා නඩුව ආපහු කැඳෙව්වා. ඔබතුමා බ්‍රහස්පතින්දා තමයි කිව්වේ ශ්‍රේෂ්ඨාධිකරණයෙන් මේක යවලා තියෙන්නේ කියලා.
කතානායකවරයා දැන්
சற்று முன்னர் சபாநாயகர் சரியான விடயத்தை முன்வைத்தார் அல்லவா? அது இன்னும் கிடைக்கவில்லை.
ප්‍රකාශය කිව්වේ
நீதிமன்றம் அவ்வாறானதொரு தீர்ப்பினை வழங்காவிட்டால் ஏன் அவ்வாறு குறிப்பிட வேண்டும்? எவ்வாறு கருத்து தெரிவிக்க முடியும்? அது பிழையானதல்லவா?
කරන්නේ. වැරදිනේ ඒක.
அந்த நடவடிக்கைகள் நிறைவடையும் முன்னர் நாட்டிற்கு கருத்து தெரிவித்தமை தொடர்பிலேயே இங்கு பிரச்சினை உள்ளது. அது தொடர்பில் பாரிய பிரச்சினை உள்ளது. சபாநாயகருடைய சிறப்புரிமை தொடர்பிலும் பிரச்சினை உள்ளது.
ප්‍රශ්නයක් තියෙනවා. මම හිතන්නේ කතානායකතුමාගේ වරප්‍රසාදත් මේ
ගරු සභානායකතුමා.
ඒ නඩුවල තීන්දුව ලබා දීම පිළිබඳව
அந்த வழக்கின் தீர்ப்பினை பெற்றுக் கொள்கின்றமை தொடர்பில் அரசியலமைப்பில் உயர்நீதிமன்றத்திற்கு தீர்ப்பு வழங்கும் கால எல்லை குறித்து வழிகாட்டப்பட்டுள்ளது. அது ராக்கெட் சயின்ஸ் இல்லை. இந்த சட்டமூலத்தை யாரேனும் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தவில்லை என்றால் எமக்கு வாசிப்பினை முன்னெடுக்க முடியும். நாம் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதலாவது வாசிப்பினை முன்னெடுத்தோம். அதேபோன்று ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அதனை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் விவாதித்திருக்க முடியும். யாராவது சவாலுக்குட்படுத்தவில்லை என்றால் மாத்திரம் அவ்வாறு செய்ய முடியும். வழக்கு தொடுத்த பின்னர் செய்ய வேண்டியது தொடர்பிலும் அரசியலமைப்பில் உயர்நீதிமன்றத்திற்கு வழிகாட்டப்பட்டுள்ளது. அதற்கான காலம் வழங்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்திற்கு வழங்கக்கூடிய இறுதி திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினான்கு ஆகும். இன்னும் ஒன்பது நாட்கள் உயர்நீதிமன்றத்திற்கு காலம் தாழ்த்த முடியும்.
உங்களுக்கு அந்த தீர்ப்பு கிடைக்கும். ஆகவே அந்த சந்தர்ப்பத்தில் தீர்ப்பு வழங்கினால் அடுத்த பாராளுமன்ற அமர்வில் பிப்ரவரி பதினெட்டு பத்தொன்பதுகளில் இந்த சட்டமூலத்தினை இங்கு விவாதிக்க முடியும். அதன் பின்னர் சபாநாயகரே சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டு உங்கள் கையொப்பத்துடன் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு தேர்தலை நடத்துவதற்கான அறிவித்தல் கிடைக்கும். அந்த அறிவித்தலின் பின் அந்த அறிவித்தலின் பின்னர் பதினேழு தொடக்கம் பதினேழரை நாட்களுக்குள் அந்த சட்டமூலத்திற்கு அமைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டும். உங்களுக்கு பிப்ரவரி பதினான்கு உங்களுக்கு இறுதி நாள். இந்த தீர்ப்பு கிடைத்தால் மார்ச் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தினங்களில் ஏழாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி வரை வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும். இதனை எவருக்கும் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அது ரகசியம் அல்ல, சட்டம். அதன் பின்னர் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு முப்பத்தைந்து தொடக்கம் முப்பத்தொன்பது நாட்கள் தேர்தல் பிரசாரங்களுக்கு வழங்க முடியும். அதன் பின்னர் நாற்பத்தி ஒன்பது நாட்களின் பின்னரே ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி வருகிறது. அது ராக்கெட் சயின்ஸ் அல்ல.
මැතිවරණ පවත්වන්න ප්‍රචාරක කටයුතු වලට කාලය ලබා දිය යුතුයි. එහෙම බැලුවට පස්සේ වෙන්න පුළුවන් දේ තමයි හතළිස් නව වෙනි දවස කවද්ද? හතළිස් නව වෙනි දවස තමයි ගරු කතානායකතුමනි අප්‍රේල් විසිහතර. ඒක රොකට් සයන්ස් නෙමෙයි.
මම පෙත්සම්කරු හැටියට
நான் மனுதாரராக நீதிமன்றத்திற்கு சென்ற சந்தர்ப்பத்தில் அங்கு தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கூறப்பட்டுள்ளது, மூன்று மாதங்களுக்கு மேற்படாத ஒரு தினத்தில் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பான விடயமே அங்குள்ளது. என்னை நிறைவு செய்ய விடுங்கள். அந்த திகதி நிர்ணயிக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு இருக்கின்றது. அனைத்து கட்சிகளுடனும் கலந்துரையாடி அவர்களின் யோசனையையும் பெற்று அதனை செய்ய வேண்டும்.
සමග සාකච්ඡා කරලා ඔවුන්ගේ අවශ්‍යතාවය ඔවුන්ගේ ඔවුන්ගේ යෝජනාව අරගෙන.
ඔබතුමා දන්නවා දේශපාලන
அரசியல் கட்சிகளிடம் கேட்டு திகதி நிர்ணயிக்கப்படுவதில்லை. உடனடியாக தேர்தலை நடத்துமாறு உயர்நீதிமன்றம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவித்துள்ளது. நாட்டின் சட்டத்துக்கு அமைய தேர்தலை நடத்துவதற்கான திகதி தொடர்பில் நாம் தெளிவுபடுத்தினோம்.
ඔබතුමා කියන එක අපි පිළිගන්නවා.
நீங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். எனினும் அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு பொறுப்பின்றி கூறிய கருத்து பொய் என்பதை நாட்டிற்கு தெளிவுபடுத்துமாறு கூறுங்கள்.
ගරු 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 විපක්ෂ
කරන්න කියන එකයි අපි එතුමා බලාපොරොත්තු වෙන්නේ.
நீங்கள் நான் கூறும் விடயத்தை நம்புங்கள், நானே அதனை அறிவிப்பேன்.
ප්‍රකාශයට පත් කරන්න.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ இல்லங்கள் தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டார்.
மஹிந்த ராஜபக்சவை எடுத்து பாருங்கள், அவர் இன்னமும் அரசியலை கைவிடவில்லை. சந்திரிகாவை பாருங்கள், அவரும் இன்னமும் அரசியலை கைவிடவில்லை. அவர்கள் வசிக்கின்ற இல்லங்களில் கூட்டங்கள் நடைபெறுகின்றன, கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றன. அதனால் அவர்கள் தங்களின் வசதிகளுக்கு ஏற்றவாறு தத்தமது அரசாங்கங்கள் உள்ள காலப்பகுதியில் இல்லங்களை புனரமைத்தனர். அதனை ஒரு பெரிய விடயமாக்க வேண்டிய அவசியமில்லை. ஐக்கிய அமெரிக்காவில் நான்கு வருடங்கள் பதவியிலிருந்து ஓய்வு பெறுகின்ற ஜனாதிபதி ஒருவருக்கு இரண்டு லட்சத்து இருபத்தையாயிரம் டாலர் சம்பளத்தை வழங்கி வீடொன்றும் வழங்கப்படுகின்றது. இப்போது மாலைத்தீவு ஜனாதிபதியும் எவ்வளவு காலம் பதவியில் இருந்தாலும் அவருக்கு வீடும் நான்கு லட்சம் ரூபாய் ஓய்வூதிய தொகையும் வழங்கப்படுகின்றது. இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலும் ஓய்வு பெறுகின்ற அரச தலைவர்களுக்கும் வீடும் ஓய்வூதியமும் வழங்குகின்றனர். இதற்கு பின்னால் துரத்தி துரத்தி செல்வதனை விட நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கும் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வருவதற்கும் உள்ளூர் முதலீட்டாளர்களை கொண்டு வருவதற்கு முயற்சித்தால் நல்லது. மொத்த உற்பத்தியை அதிகரித்தால் நல்லது. அரசாங்க வீண் விரயங்களையும் செலவுகளையும் குறைப்பது திறமையான அரசாங்க நிர்வாகத்தை செயற்படுத்துவது தொடர்பில் சிந்திப்பது நல்லது.
රාජ්‍ය නාස්තිය හා වියදම අඩු කරගෙන කාර්යක්ෂම රාජ්‍ය පාලනයක් ගෙනියන්න හිතන එක.
மத்தள சர்வதேச விமான நிலையத்தினால் தொடர்ச்சியாக வருடாந்தம் மூன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் நட்டத்தை எதிர்நோக்குவதாக துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நட்டத்தை குறைப்பதற்கான திட்டங்கள் தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாக பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்தார். அதன்படி மத்தள விமான நிலையத்திற்கு வர விமானங்களுக்கு தரையிறங்கும் கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த தீர்மானத்தினூடாக ஆறு விமான நிறுவனங்கள் மத்தள விமான நிலையத்தில் தமது விமானங்களை தரையிறக்க ஒப்புக்கொண்டுள்ளன. மத்தள விமான நிலையத்தின் வருடாந்த பயணிகளின் எண்ணிக்கை பத்து லட்சமாக காணப்பட வேண்டும். இருப்பினும் தற்போது மத்தள விமான நிலையத்தின் ஊடாக வருடாந்தம் ஒரு லட்சம் பயணிகள் மாத்திரமே வருவதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கையை இரண்டு லட்சமாக அதிகரிப்பதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். மத்தள விமான நிலையத்தை சுற்றியுள்ள பதினேழு கிலோமீட்டர் நீளமான பாதுகாப்பு வேலையும் பாவனைக்கு உகந்த நிலையில் இல்லை எனவும் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்தார். விமான நிலையத்தை நவீனமயமாக்கவும் பாதுகாப்பை உறுதி செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் கூறியுள்ளார். பல்வேறு காரணங்களால் தடைப்பட்டுள்ள நூறு சூரிய மின் உற்பத்தி திட்டங்களை விரைவாக செயற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு தேசிய மின் கட்டமைப்பில் ஐநூறு மெகாவோட் திறனை இணைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். இவற்றில் பத்து மெகாவோட் வரையிலான சூரிய மின்சக்தி திட்டங்களும் உள்ளடங்குகின்றன. குறித்த திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதற்கான ஆவணங்களில் காணப்படும் குறைபாடுகள் உள்ளிட்ட பல காரணங்களினால் அந்த திட்டங்களை செயற்படுத்த முடியாது போயுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். இதனிடையே நானூறு மெகாவோட் திறன் கொண்ட நாற்பத்தி ஒன்பது சூரிய மின் திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பில் தற்போது ஆராயப்பட்டு வருவதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக ஒரு குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த சூரிய மின்சக்தி திட்டங்களில் இருந்து ஒரு அலகு மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கான விலை தொடர்பில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள திட்டமிட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. சைபர் பாதுகாப்பு சட்டமூலத்தை விரைவாக நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என இலங்கை கணினி அவசர நடவடிக்கை பிரிவு தெரிவித்துள்ளது. டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கி நாடு பயணிக்கும் போது சைபர் பாதுகாப்பு தொடர்பான விதிமுறைகள் கடுமையாக்கப்பட வேண்டும் என அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபுல தெரிவித்தார். இந்த சட்டத்தின் கீழ் சைபர் பாதுகாப்பு அதிகார சபை ஒன்று உருவாக்கப்படும் எனவும் அவர் கூறினார்.
கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் நிறைவேற்றப்பட்ட நிகழ்நிலை காப்பு சட்டத்தில் புதிய திருத்தங்கள் சிலவற்றை கொண்டு வருவதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். குறித்த சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ள விதம் சட்டத்திற்கு முரணானது என தெரிவித்து முன்வைக்கப்பட்டுள்ள நான்கு அடிப்படை மனுக்களும் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன இதனை கூறியுள்ளார். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா அமைப்பு உள்ளிட்ட சில தரப்பினரால் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஊழியர் சேமலாப நிதிய சட்டத்தின் கீழ் அங்கத்தவர்களை பதிவு செய்யும் புதிய நடைமுறை ஒன்று தொழில் திணைக்களத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஊழியர் ஒருவர் சேவையில் இணைக்கப்பட்டு முப்பது நாட்களுக்குள் ஊழியர் சேமலாப நிதியத்தில் பதிவு செய்யப்படுவது கட்டாயமாகும் என தொழில் ஆணையாளர் நாயகம் H K K A J Jayasundara குறிப்பிட்டுள்ளார். இதற்காக பூஜ்ஜியம் பதினொன்று இருபத்தி இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று எனும் தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு திகதி நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுமாறு அவர் தெரிவித்தார். இதனூடாக இலகுவாக தமது சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் மேலும் கூறினார். நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை, ரத்தினபுரி மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழையற்ற வானிலை நிலவும் என வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடர்வது சர்வதேச செய்தி. இந்தியாவின் பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளா திரிவேணி சங்கமத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நீராடியுள்ளார். உலகின் மிக பெரும் ஆன்மீக திருவிழாவாக போற்றப்படும் மகா கும்பமேளா திருவிழா தொடர்ந்தும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று புனித நதிகள் சங்கமிக்கும் இடமான பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் கடந்த பதிமூன்றாம் திகதி ஆரம்பமான மகா கும்பமேளா எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி வரை நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் சன்னியாசிகள், துறவிகள், சாதுக்கள், அகோரிகள், சாத்விகள், கல்பவாசிகள், யாத்திரிகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்தில் நீராடி வழிபடுவர். கும்பமேளா நடைபெறும் காலங்களில் திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதை பலரும் புனிதமாக கருதுகின்றனர். இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட பலரும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளனர்.
இதனிடையே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று பிரக்யாராஜில் நடைபெறும் மகா கும்பமேளாவிற்கு வருகை தந்து திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளார். இதனையடுத்து கங்கா ஆரத்தி பூஜை வழிபாடுகளிலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஆன்மீக கலாசார பாரம்பரியத்தை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் பிரதமர் தனது உறுதிப்பாட்டிற்கிணங்க புனித யாத்திரை தலங்களில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு தொடர்ந்தும் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார் என பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.